வணக்கம். எங்களுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுத்த உள்ளங்களுக்கு நன்றி. இது முற்றிலும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சியை வழங்குவதற்காக ஆரம்பிக்கப்பட்டது. இதில் சில கோவில்களின் தல வரலாற்றை பார்த்திருப்பீர்கள். இதேபோல் உங்கள் பகுதியில் இருக்கும் கோவில்களில் வரலாறு அல்லது உங்களுக்கு தெரிந்த வரலாற்று சம்பவங்களை அல்லது அமானுஷ்ய சம்பவங்கள் போன்றவற்றை எங்களுக்கு அனுப்பி வைத்தால் அந்த சம்பவங்களை வீடியோ படைப்புகளாக கொடுத்து மக்களுக்கு கொண்டு செல்வோம். அப்படிப்பட்ட வரலாற்று சம்பவங்கள் அல்லது நீங்கள் கண்ட பலித்த அமானுஷ்ய கனவுகள் ஏதும் இருந்தால் கீழ்க்கண்ட எண்ணுக்கு வாட்ஸ் ஆப்பில் அனுப்பி வைக்கவும். அதற்கு முன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி லைக் மற்றும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
ஒன்றுபட்ட ராமநாதபுர சமஸ்தானம் என்பது ramanathapuram, தூத்துக்குடி, sankarnkovil, திருநெல்வேலியிலிருந்து சில பகுதிகள் என பெரிய சமஸ்தானம். ஆயிரத்து எண்ணூறு காலகட்டத்தில் ramanathapuram பகுதியில் சேதுபதி சீமை மன்னனின் கட்டளைகளை நிறைவேற்ற ஆங்காங்கே ஜமீன்கள், நிலக்கிலாளர்கள் போன்றவர்கள் இருந்தனர். அந்த சமயத்தில் ramanathapuram சமஸ்தானம் அருகில் கிழவநாடு என்று கூறப்படும் பகுதியில் ராஜசேகர பாண்டியன் என்ற குறுநில ஜமீன் சிறப்பான முறையில் மக்களை வழிநடத்தி வந்தார். ஆனால் அந்த தம்பதியருக்கு நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியமில்லை. அதனால் ஒரு ஆலயத்தில் குறி கேட்டதில் தென்னகத்தில் சங்கரன் கோவிலில் நாற்பத்தி எட்டு வாரங்கள் கோவில் பணிவிடை செய்து வந்தால் குழந்தை பாக்கியம் உண்டு என்ற கூற்றின்படி அந்த பணிவிடை செய்து கோமதி தாயாரின் அருள் ஆசியுடன் சங்கராவுடை என்ற பெண்ணை பெற்றெடுத்தார்கள். அந்த குழந்தையான சங்கராவுடை நல்ல முறையில் வளர்ந்து பெரியவளாகி திருமணம் முடிந்து ஒரு மகளும் ஒரு மகனும் மகள் வழிபேரனும் பெற்று சந்தோஷமாக இருந்தார்கள். கால சூழ்நிலை ஓட்டத்தால், விதியின் வசத்தால் மூப்பின் காரணமாக பல சொந்தங்களை இழந்தனர். அதே நேரத்தில் ramanathapuram பகுதியில் மிக கொடுமையான பஞ்சத்தின் காரணமாக இந்த சங்கராவுடை தன் மகன் பரமசிவபாண்டி வீரர் மற்றும் தன் பேரன் சிவனுபாண்டி வீரர் மூவரும் sankarnkovil நோக்கி வருகின்றனர். அப்படி வரும் பொழுது தன்னுடைய குலதெய்வமான சொக்கலக ஐயனாரையும் எடுத்து வருகின்றனர். அவர்களுடன் அவர்கள் வளர்த்த இரு செல்ல பிராணிகளான நாய்களும் வருகின்றன. நீண்ட களைப்பின் காரணமாக அவர்கள் செல்லும் வழியில் ஒரு இரவில் ஒரு பெரிய ஆலமரத்தடியில் ஓய்வெடுக்கின்றனர். அப்பொழுது தாங்கள் கொண்டு வந்த ஐயனார் சிலை கனவில் வந்து, தான் இங்கேயே இருக்கிறேன், நீங்கள் உழைப்பின் பிழைப்பு தேடி செல்லுங்கள், வருடம் ஒரு முறை என்னை வந்து வழிபட்டுச் செல்லுங்கள் என்றார். அதன்படி அந்த சொக்கலோக ஐயனாரை அங்கே பிரதிஷ்டை செய்துவிட்டு sankarnkovil நோக்கி வருகின்றனர். அப்படி செல்லும் வழியில் எரிச்சிகுளம் என்னும் குளத்தின் அருகில் மூவரும் நீராடிவிட்டு ஓய்வு எடுத்துக் கொண்டிருந்தனர். அப்பொழுது அவ்வழியில் வந்த சுரண்டை ஜமீன் வீரசால கட்டால பாண்டியன் அந்த மிடுக்கான இரண்டு இளைஞர்களை பார்த்து நின்று விசாரித்துவிட்டு தன் படையில் வந்து இணைந்து கொள்ளுமாறு வேண்டுகோள் விடுத்தார். அவர்களும், நாங்கள் sankarnkovil சென்று கோமதி அம்மாளை தரிசனம் செய்துவிட்டு வருகிறோம் என்று கூறி sankarnkovil சென்றனர். அங்கு அம்மனை தரிசனம் செய்துவிட்டு சுரண்டை வந்து கட்டாலபாண்டியன் படையில் வீரர்களாக சேர்க்கப்பட்டனர்.
சிறிது நாள் கழித்து பரமசிவபாண்டி வீரர் மற்றும் Sivanu pandi veerar இருவரும் ஜமீன் மீது உள்ள விசுவாசத்தின் காரணமாக போர்ப்படை தளபதியாக நியமிக்கப்பட்டனர். அவ்வாறு போர்ப்படை தளபதிகளாக ஆக்கப்பட்டது கண்டு உள்ளூர் வீரர்கள் கடும் கோபமடைந்தனர். இந்த இருவரையும் சூழ்ச்சியால் வீழ்த்த காத்துக் கொண்டிருந்தனர். இந்த நேரத்தில் வாரம் ஒரு முறை இரு பாண்டி வீரர்களும் தன் இரண்டு நாய்களுடன் காட்டுக்குள் சென்று வேட்டையாடி வேட்டையாடிய மிருகங்களை தன் தாயிடம் கொடுத்து சமைக்க செய்து அன்று ஒரு நாள் மட்டும் நன்றாக ஓய்வு எடுப்பதையே வழக்கமாக கொண்டிருந்தனர். இந்த நாளை எதிர்பார்த்து காத்திருந்த அயல் தேசத்து பாளையக்காரர்கள் சுரண்டை நோக்கி படையெடுத்தனர். இதை எப்படியோ தெரிந்து கொண்ட இரு பாண்டி வீரர்களும் அப்பாளையக்காரர்களை முறியடிக்க அவசர கால நிலையை உணர்ந்து சுரண்டை சென்று ஜமீனிடம் சொல்ல நேரமில்லாததால் நேரடியாகவே பாளையத்து போர்க்களத்தில் சென்று போரிட்டு பாளையக்காரர்களை விரட்டி அடித்தனர். இந்த விவரம் தெரியாமல் கட்டால பாண்டியன் இரண்டு வீரர்களை சங்கராவுடைய வீட்டிற்கு அனுப்பி அந்த இரண்டு தளபதிகளையும் போருக்கு கிளம்பி வரச் சொன்னார். ஆனால் அந்த நயவஞ்சக வீரர்கள் சங்கர ஆவுடையா வீட்டிற்கு செல்லாமல் ஜமீனிடம் அவ்விருவரும் வர மறுக்கிறார்கள் என்றனர். அதனால் ஆத்திரமடைந்த கட்டால பாண்டியன் அவர்களை இழுத்து வர கூறுகிறான். அவ்வாறே தீய எண்ணம் படைத்த படை வீரர்கள் இழுத்து வருகிறோம் என்றனர். ஆனால் இரு பாண்டி வீரர்களும் தானே குதிரை ஏறி ஜமீன் முன் நின்றனர். அவர்களோடு அவர்கள் வளர்த்த நாயும் பின் தொடர்ந்தது. வீரசால கட்டால பாண்டியன் இரு பாண்டி வீரர்களையும் பார்த்து, நீங்கள் ஜமீனுக்கு விசுவாசம் இல்லாதவர்கள், அதனால் உங்கள் தலையை துண்டிக்க உத்தரவிடுகிறேன் என்றார். ஆனால் வீரர்கள் கட்டால பாண்டியனை பார்த்து, சரி, உங்கள் தீர்ப்பை ஏற்கிறோம். ஆனால் நாங்கள் விசுவாசம் மிக்கவர்கள் என்பதை நிரூபிக்க நாங்கள் கூறுவதைப் போல் எங்கள் தலையை கொய்ய வேண்டும் என கூறுகின்றனர். என்னவென்று கூறுங்கள் என்றான் வீரசால கட்டால பாண்டியன். நாங்கள் எங்கள் இரு கைகளை ஏந்தி நிற்போம். நீங்களோ அல்லது உங்க வீரர்களோ ஒரே வெட்டில் எங்கள் தலையை துண்டாக்கும் போது எங்கள் தலை எங்கள் கைகளில் வந்து அமர்ந்து எங்களது விசுவாசத்தை உரைக்கும் என்றனர். அவ்வாறே தலை துண்டிக்கப்பட்டது. அந்த இருவரது வீரர்களது தலையுமே அவர்கள் விசுவாசத்தையும் மக்களுக்கு உரைத்தது. வீரசால கட்டால மன்னன் வெட்கி தலை குனிந்தான். அவ்வீரர்களின் இரண்டு நாய்களும் அவர்களது இரத்தத்தில் விழுந்து உருண்டு கதறின. பின் அந்த இரு நாய்களும் சங்கர ஆவுடையை வீட்டிற்கு சென்று கூட்டி வந்தது. அவள் வந்து தன் தம்பியும் தன் பேரனும் வெட்டுப்பட்ட காட்சியை பார்த்து வீரசால பாண்டியனை சபிக்கிறாள். தான் கோபத்தின் உச்சத்தில் இருந்த சங்கராவுடை தன்னுடைய நாக்கையே பிடுங்கி அந்த ஜமீன் கோட்டையில் எரிந்துவிட்டு ரத்தம் வாய்ந்த மண்ணை எடுத்து தூற்றிவிட்டு மடிந்து விடுகிறாள். அந்த நாய்களும் உயிரை துறந்தன. அவர்கள் இறந்த பிறகு அந்த ஜமீன் அவர்களின் சாபத்தினால் நிர்மூலமாக ஆக்கப்பட்டது. அதனால் ஊர் மக்கள் துர்மரணம் அடைந்த இந்த ஆத்மாக்களை கட்டுப்படுத்த நினைத்தனர். மாந்திரீகவாதிகளை நாடினர்.
அதை அறிந்த அந்த மூன்று ஆத்மாக்களும் அருகிலுள்ள அரிய நாச்சியார் தேவியிடம் அடைக்கலம் கேட்கின்றனர். அழகிய அரிய நாச்சியாரோ அவர்களை பார்த்து, நீங்கள் மூவரும் தெய்வ பிரதிகளே, உங்கள் ஆத்மா சாந்தி அடையட்டும். நீங்கள் அதே இடத்திலிருந்து உங்களை தேடி வரும் பக்தர்களுக்கு அனைத்து செல்வங்களையும் வாரி வழங்குங்கள். இந்த உலகம் முழுக்க உங்கள் கதையை கேட்டு புண்ணியம் அடையட்டும் என்று ஆசீர்வதித்தாள் அரியநாச்சி தேவி. அதன்படி அங்கு ஒரு கோவில் கட்டி வருடம் தோறும் மிகச் சிறப்பாக திருவிழா நடைபெறுகிறது. மேலும் வீரசால கட்டாளபாண்டியன் வாரிசுகளே இன்று பூஜை செய்கின்றனர்.